அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, அந்த அன்னைக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த பரிகாரம் செஞ்சோம்னா அரசு வேலை கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும் என்பது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்களை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா முன்கூட்டியே ஏற்பாடு செய்து வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நிறைஞ்ச வியாழக்கிழமை, அது கூடவே பிறைச்சந்திர தரிசனமும் உண்டு. மாதம் மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. அதிலும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. ஏன்னா இந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமியும் வந்துச்சு. அதாவது நிலவுக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதத்தை சொல்லலாம். எப்போவுமே நிலவுக்கு தனி சிறப்பு வாய்ந்த நாட்கள்னு 2 நாளை சொல்லுவோம். ஒன்று வந்து மூன்றாம் பிறை, இன்னொன்று வந்து பௌர்ணமி. இந்த 2 நாளை தவிர வேற எதையும் பெருசாக வந்து நம்ம சொல்லிக்க மாட்டோம். ஏன் பிறைச்சந்திர தரிசனத்தை சொல்கிறோன்னா, நிலவு அமாவாசையிலேருந்து ஒரு புது நிலவாக வளர தொடங்கும். அதுலேயும் அந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதே செல்வ செழிப்பை ஏற்படுத்தும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாம் இருக்காது. எங்கிருந்து யார் பார்த்தாலும் அழகாக வந்து அந்த பிறைச்சந்திரன் வந்து தெரியும். அதனால மாதந்தோறும் எத்தனை வேலை இருந்தாலும் கண்டிப்பாக மாலை 6:30 மணிக்கு மேலே நிலவு எங்கே தெரியுதோ அங்கே நின்று பார்த்துட்டு தரிசனம் பண்ணுவாங்க. அதை பார்த்த கையோடவே கையில் இருக்கிற வெள்ளி பொருளையோ தங்க பொருளையோ, அதாவது தாலி செயின் போட்டிருந்தாங்கன்னா அதையவோ இல்லை மோதிரத்தையோ வளையலையோ ஏதாவது ஒன்று வந்து பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த நிலவு எப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்குதோ அதே போல் நம்மளுடைய ஆபரணங்களும் வளரும். அதாவது தங்கமும் சேரும் பணமும் சேரும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த தடவை நமக்கு அதிர்ஷ்டவசமாக வியாழக்கிழமை நாளே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வருதுங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது, குபேரருக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. பொன் பொருள் ஆபரணம் இதற்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரருக்கு உகந்த இந்த நாளில் வரக்கூடிய பிறைச்சந்திரனை நம்ம குபேர பிறைச்சந்திர நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் எப்பாடுபட்டாவது மூன்றாம் பிறைச்சந்திரனை நம்ம பார்க்கறது நல்ல வளத்தை வந்து கொடுக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் அட்சய திருதியும் வருது. இப்படி எல்லா சிறப்பும் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் தான் வரும். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பிறைச்சந்திரனை பார்த்தோம் அப்படின்னாவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம்.
சரிங்க, இப்போ பிறைச்சந்திரன் பார்க்க முடிஞ்சாலும் சரி முடியாவிட்டாலும் சரி, நாளைக்கு நான் சொல்கிற இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பொன்னும் பொருளும் வற்றாமல் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். மாலை 6:30 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ளே மேற்கு திசையில் இந்த பிறைச்சந்திரன் வந்து தெரியுங்க. இப்போது நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா மழை மேகமூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அவங்களால இந்த நிலவை வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நிலவு தெரியலன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. மேற்கு திசையை பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய வேண்டுதலை முன்வைங்க. ஏன்னா இந்த பிறைச்சந்திரன் நம்ம கண்ணுக்கு தான் தெரியாத வெளியே அது வானவீதியில் உலா வந்துட்டே தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி மேற்கு திசை வானத்தை பார்த்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். கூடுதல் சிறப்பாக இப்போ நான் சொல்கிற மாதிரியும் வந்து பண்ணுங்க. இந்த முறையை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பணம் பெருகணும் நகை சேரணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இப்போ விடுமுறைக்காக நீங்கள் ஊரில் இருக்கிறீங்கன்னாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே இந்த முயற்சியை வந்து நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் எதையுமே பொருட்படுத்த தேவையில்லை. பீரியட்ஸும் வந்து ஒரு கணக்கே இல்லை. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா மாலை வேளையில் தீபம் ஏற்றுவதை வழக்கமாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றிய பிறகு 6:30 மணிக்கு மேலே இப்போ நான் சொல்கிற முறையை பண்ணுங்கள். பூஜை அறைக்கு போக முடியாதவங்க 6:30 மணிக்கு மேலே வெளியில் எங்கே வானம் நல்லா தெரியுதோ அங்கே போய் நின்று மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி இந்த முறையை வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம். இது ரெண்டே ரெண்டு தான் நமக்கு தேவைப்படுது. குபேரருக்கு உகந்த நாணயம்னு பார்க்கும்போது 5 ரூபாய் நாணயத்தை வந்து சொல்லலாங்க. மேலும் மஞ்சள் தூள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த பொருளாக கருதப்படுது. மேலும் மஞ்சள் தூள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மங்களகரமான ஒரு பொருளாகவும் கருதப்படுது. இந்த இடத்துல நீங்கள் இது ரெண்டையுமே சேர்த்து வைப்பதன் மூலமாக பொன் பொருள் ஆபரணத்துக்கு எந்த பஞ்சமுமே வராது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது நீங்கள் மஞ்சள் தூள் உங்களுடைய கையில் வந்து கொட்டிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா 5 ரூபாய் நாணயத்தை அதன் மீது வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கோ இல்லை நிலவு தெரியும் இடத்துக்கோ வந்துருங்க. நிலவு தெரிஞ்சால் அதை பார்த்து நீங்கள் பொன்பொருள் ஆபரணம் சேரணும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், தனதானியத்திற்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக பிறைச்சந்திரனை பார்த்து வேண்டிக்கோங்க. நிலவு தெரியலினாலும் மேற்கு திசையை பார்த்த மாதிரி நீங்கள் முழு மனதோட வேண்டிக்கோங்க. ஒரு நிமிடம் அப்படியே கண்களை மூடி தியானம் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் கீழே இறங்கி வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 5 ரூபாயை உங்களுடைய பணம் வைக்கும் பர்ஸ்லேயோ இல்லை பீரோலையோ எங்கே வேணாலும் நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் இந்த காசை வச்சு நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மஞ்சள் தூள் இருக்குது இல்லையா, இந்த மஞ்சள் தூளை கொஞ்சம் பன்னீரோ அல்லது தண்ணீரோ குழப்பி நல்ல பேஸ்ட் மாதிரி வந்து ஆக்கிக்கோங்க. அதன் பிறகு இப்போ அடுப்பு திட்டு இருக்குது இல்லைங்களா, உங்களுடைய அடுப்பு திட்டுல வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் உங்களுடைய வலது கை மோதிர விரல் இருக்குது இல்லையா, அந்த மோதிர விரலில் தொட்டு அட்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. அடுத்து நீங்கள் நினைக்கலாம், வெள்ளிக்கிழமை தானே அட்சய திருதியை வருது, இன்றைக்கே ஏன் இவங்க அட்சயம்னு சொல்லி எழுத சொல்கிறாங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. அட்சய திருதியை அப்படிங்கிறது வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். ஆனால் இந்த மூன்றாம் பிறைங்கிறது மாதம் மாதம் வந்துட்டே இருக்கும் இல்லையா? மேலும் தினந்தோறுமே பெண்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய கிச்சனை தூய்மையாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம வீட்டு பூஜை அறை எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குமோ அதே அளவுக்கு வந்து கிச்சனையும் வந்துட்டு நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். இரவு தூங்கும் போதெல்லாம் நீங்கள் அடுப்பை வந்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு தான் போகணும். இந்த பழக்கத்தை நீங்கள் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி சுத்தம் பண்ணும்போது தினந்தோறுமே உங்களுடைய அடுப்பு திட்டில் நீங்கள் அட்சயம்னு எழுதி வைக்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். ஏன்னா அன்னபூர்ணி தாயாருக்கு உகந்த அரிசி தானியங்கள் எல்லாமே நம்ம கிச்சனில் தான் வைப்போம். அதனால மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரியமான இந்த சமையல் அறையை நம்ம தூய்மையாக வச்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல் தினந்தோறும் இரவு தூங்கும்போது இதில் அட்சயம்னு எழுதி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இது மூன்றாம் பிறையாக இருக்கு இல்லையா, பிறை நிலவு வளர்ந்துட்டே இருக்கும் இல்லையா, அதனால பிறைச்சந்திரனை பார்த்து வந்த கையோட நீங்கள் அடுப்பு திட்டில் வந்துட்டு அட்சயம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுங்க. இவ்வளவே தான் நம்ம பண்ண போகிறது. இதுக்கு பெருசாக நமக்கு எந்த ஒரு செலவும் ஆக போகிறதும் கிடையாது. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு பழக்கம் இல்லை அப்படின்னா கூட இந்த மூன்றாம் பிறை நாளன்று இந்த பழக்கத்தை வந்து நீங்கள் தொடங்கிட்டு ரெகுலராக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். தினந்தோறும் இதை பண்ணும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரானவள் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வந்து வாசம் செய்வாங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லா பெண்களும் தினந்தோறுமே இதை வந்து செய்யலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.